புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட திமுக சார்பில் குளத்தூரில் உள்ள ராயல் பாலிடெக்னிக் கல்லூரியில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் Kavitha Pithan, Pudukkottai M L A doctor Muthuraja, Pudukkottai mayor Thilagavathi Senthil, மாநகர செயலாளர் செந்தில், துணை மேயர் லியாகத் அலி, மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா, ஒன்றிய செயலாளர் கே ஆர் என் போஸ், முன்னாள் மாவட்ட செயலாளர் பெரிய அண்ணன் அரசு, முன்னாள் நகர செயலாளர் வீரமணி மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி, சுபாஷ் சரவணன் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்பாண்டியன் ஏற்பாட்டில் கூட்டத்தில் கலந்து கொண்ட நிர்வாகிகள், தொண்டர்கள், செயல் வீரர்களுக்கு சுட சுட மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், தயிர் சாதம் ஆகியவை மதிய விருந்தாக வழங்கப்பட்டது.
நிகழ்வின் நிறைவாக சிறப்புரை வழங்கி, ஆனால் செந்தில் எப்போதுமே சிரித்துக் கொண்டிருப்பார். செந்தில் சிரிக்கக்கூடாது என்று நினைக்கிறவன் வந்தாலும் அவனை அவன் கையை பிடித்துக் கொண்டு சிரித்துக் கொண்டிருப்பார். எனவே நரசிம்மராவுடைய உதாரணம் செந்திலுக்கு முழுமையாக பொருந்தாது. செந்தில் மட்டுமல்ல, நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் நன்றி உணர்ச்சியோடு இங்கே தெரிவித்ததைப் போல.
எனவே ஒரு ஒரு ஊராட்சியிலேயும் பொது உறுப்பினர் கூட்டத்தை கூட்ட கூட்டக்கூடிய அளவுக்கு வலிமையும் தொண்டர்களும் நிறைந்த ஒரு இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழகம். எனவேதான் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் நாடாளுமன்றம் நமது, நாளை நமது என்கின்ற முழக்கத்தோடு நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தார்கள். நாடாளுமன்றத்திலே நாம் நினைத்தபடி இந்தியா கூட்டணி தமிழகத்திலே நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற வெற்றியை பெற்றது. சட்டமன்ற தேர்தலிலே எப்பொழுதுமே தளபதி ஒரு இலக்கை வைத்தால் வைத்தேதான். இருநூத்தி முப்பத்தி நாலு லட்சியம், இருநூறு நிச்சயம், அதுதான் நம்முடைய இலக்கு, அதை அடைவோம். அதற்கு இந்த தொண்டர்கள் தான் காரணம், அடிப்படை காரணம். உங்களை தயார்படுத்த வேண்டும், உங்களை அதற்காக உருவாக்க வேண்டும். இந்த இயக்கத்துடைய ஆணி வேர்கள் நீங்கள் தான். சேர்க்கின்ற வகையிலே நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் நம்முடைய மாவட்டத்துடைய மூத்த வழக்கறிஞர் பாசத்துக்குரிய அண்ணன் மிசா ராமநாதன் அவர்களுக்கு அண்ணா விருதை முப்பெரும் விழாவிலே வழங்கியிருக்கிறார். அது இந்த மாவட்டத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பெருமை. ஏனென்றால் மிசா காலத்திலே அவர் பல கஷ்டங்களை பட்டவர், ஒரு வழக்கறிஞர். எனவே அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் இன்றைக்கு துன்பங்கள் துயரங்களை எல்லாம் நீக்குகின்ற வண்ணம், அந்த காயத்துக்கு மருந்து தருகின்ற வண்ணம் அவருக்கு அண்ணா விருது முப்பெரும் விழாவிலே வழங்கப்பட இருக்கிறது. அது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பெருமை. ஒவ்வொரு தொண்டனும் பெருமையோடு சொல்லிக்கொள்ள முடியும். எனவே இந்த மாவட்டம் தலைவர் தளபதியினுடைய மாவட்டம், தலைவர் கலைஞருடைய மாவட்டம். எனவே அவங்க ரெண்டு பேருடைய மாவட்டம்னு தமிழ்நாட்டில் ஒன்று இருக்குன்னா அது புதுக்கோட்டை மாவட்டம் தான். அதுவே இந்த இயக்கத்துடைய தொண்டனுக்கு பெருமை. எனவே நிச்சயமாக தொண்டர்கள் எதிர்பார்ப்பதையெல்லாம் எங்களால் இயன்றவரை நிறைவேற்றி தருவோம் என இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.